சிம்ரன் குட்டி போட்டுட்டு மூணு அழகழகான குட்டி போட்டிருக்கு. ஆனா அதுல ஒரு குட்டி இறந்துட்டு, குட்டி இறந்துட்டுன்னு கூட அதுக்கு தெரியல. அந்த இறந்த குட்டியை கூட எங்களை தூக்கிட்டு போக விடல. பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எங்க வீடியோவை நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்தே பார்த்துருந்தீங்கன்னா எங்க கூட நிறைய நாலு கால நண்பர்கள் அலைவாங்க. அதுல இந்த நாலு கால நண்பி ஒருத்தி எங்க கூடயே வரும். நல்லா வால் ஆட்டிக்கிட்டு துள்ளி துள்ளி வரும். அதான் கியூட்டா சிம்ரன் பேர் வச்சிருந்தோம். ரெண்டு வருஷமா சிம்ரன் குட்டி போட்டுச்சு. போன வருஷம் முந்தின வருஷம்லாம் குட்டி போட்டுச்சு. ஆனா கரை குட்டியா போட்டுச்சு. ஒண்ணு வயிற்றுலயே குட்டி இறந்துரும், இல்ல பிறந்த உடனே குட்டி இறந்துரும். இந்த வருஷம் தான் சிம்ரன் மூணு அழகழகான குட்டி போட்டிருக்கு. அதுலயும் நாலு மணி நேரத்துல ஒரு குட்டி இறந்துட்டு. ஒருவேளை அடிக்கிற வெயில்ல வெப்பம் தாங்க முடியாம குட்டி இறந்துட்டான்னு தெரியல. சிம்ரன் போட்ட மூணு குட்டியுமே சின்ன சின்ன குட்டியா முயல் குட்டி சைஸ்ல தான் போட்டிருக்கு. குட்டி இறந்துட்டுன்னு கூட தெரியல. அதையும் அதை பாசமா நக்கிக்கிட்டே தான் இருக்கு. சிம்ரன் போட்ட குட்டியெல்லாம் கையில எடுத்து வச்சோம்னா கொஞ்ச நேரத்திலே கையில இருந்து புடிங்க அதுக்கிட்ட வச்சுக்கிட்டு இறந்து போன குட்டியை தூக்கிட்டு போலான்னு பார்த்தா தூக்கிட்டே போக விட மாட்டேங்குது. தூக்கிட்டு போனோம்னா பின்னாடியே ஓடி வந்து எங்க கையில இருந்து புடுங்கி கொண்டு போயிருது. எங்களுக்கு வேற வழி இல்ல, சிம்ரனை ஏமாத்தி தான் ஆகணும்னு சொல்லிட்டு ரெண்டு குட்டியை தூக்கிட்டு கொஞ்ச தூரம் வந்து ஒரு குட்டியை கொடுத்தோன்னு வயல கவிக்கிட்டே போயிட்டு இறந்து போன குட்டியை கொண்டு வந்து புதைச்சிட்டோம். தாயின் பாசத்துக்கு முன்னாடி எந்த சக்தியுமே இல்லை, அது உண்மைதான்.